திலீபன் அவர்களுக்கு எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த முக்கியமான எமது கடமையாக இருக்கின்ற இந்த நினைவு தினத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது காலை வணக்கங்கள். குறிப்பாக எமது தமிழ் மக்கள் ஏன் இவ்வாறான ஆயுத போராட்டங்களை அல்லது அகிம்சை வழியான போராட்டங்களை ஏற்படுத்தினார்கள் அல்லது அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பது தொடர்பான ஆழமான அறிவும் அனுபவமும் உங்களுக்கு இருக்கும். இருந்த போதும் மீளவும் நான் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். கடந்த 1956ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இந்த ஸ்ரீலங்கா பேரினவாதம், சிங்கள பேரினவாதம் தமிழ் மக்களை அடக்கியும் ஒடுக்கியும் இருந்த ஒரு சூழ்நிலையில் எமது தலைவர்கள் ஜனநாயக ரீதியான போராட்டங்களை எமது தலைவர்கள் முன்னெடுத்திருந்த போதும் அது சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தவிர்க்க முடியாமல் இளைஞர்கள் ஆயுதத்தை ஏந்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்று. அந்த அடிப்படையில் ஆயுத ரீதியான போராட்டங்களை எமது பல வகையான ஆயுத குழுக்கள் மேற்கொண்டிருந்தாலும் கூட இந்த இலங்கை அரசின் அடக்குமுறை அல்லது ஒடுக்குமுறை ஊடாக எமது வடகிழக்கு ஈழ தமிழ் பிரதேசம் இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் முழுமையாக இந்த வடகிழக்கு பிரதேசத்திலேயே ஆயுத ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். இருந்த போதும் 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையிலேயே நாம் அனைவரும் சந்தோஷமாக அல்லது வரவேற்ற ஒரு சம்பவம் தான் இலங்கை இந்தியா அமைதிப்படையின் இலங்கை வருகை. அப்ப இந்த இந்திய அமைதிப்படையின் இந்த இலங்கை வருகை என்பது எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தினால் நாங்கள் பல ஆண்டுகளாக பல ரீதியாக இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு இடைவெளியை கொடுப்பதற்காக இந்திய அரசாங்கம் திட்டமிட்டு இந்த இலங்கையில் இந்திய இராணுவத்தின் பிரசன்னத்தை கொண்டு வந்ததாகவே நான் கருதுகின்றேன். ஆகவே இந்த இலங்கை உலக ரீதியாக இந்தியா ஒரு அகிம்சை ரீதியான ஒரு முக்கியமான நாடு என்று உலகம் அறிந்த மகாத்மா காந்தியை அடிப்படையாக கொண்ட அல்லது அவர் ஊடாக சுதந்திரம் பெற்ற ஒரு நாடு கட்டாயம் மேலவே பலர் குறிப்பிட்டது போன்று அகிம்சை ரீதியான போராட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கும், அதை செவி சாய்க்கும் என்று நீங்களும் நினைத்தோம், நாங்களும் நினைத்தோம், தியாக திலீபன் அவர்களும் நினைத்தார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் 1987ஆம் ஆண்டு அந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அந்த உரிய இடத்தில் இந்த உணவன்றி நீரன்றி உண்ணாவிரதம் ஊடாக 5 வகையான கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார். ஆனால் உலகம் போற்றுகின்ற அல்லது மகாத்மா காந்தி பிறந்து சுதந்திரம் பெற்ற அந்த இந்திய பாரத தேசம் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவு இந்தியா சொல்லுகின்ற அல்லது நாங்கள் கூறுகின்ற எங்களை இந்தியா ஏமாற்றியது இந்த தியாக திலீபன் அவர்களின் அந்த உண்ணாவிரத காலப்பகுதியிலே அவர்களின் முகத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். அதன் பிறகு எங்களை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்தியா இருந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக ஆகவே இந்த வடகிழக்கிலே இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது இந்திய அரசாங்கமாக இருக்கலாம், பல வகையிலும் எங்களை இனத்தை ஒடுக்கி அடக்கி இன அழிப்பினை மேற்கொண்டிருக்கிறது. ஆகவே அதுக்காக தியாக தீப திலீபம் போன்ற பல தியாகிகள் இந்த வடகிழக்கு பிரதேசத்திலே தங்கள் உயிரை நீத்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அனைவரும் இந்த காலகட்டத்தில் ஒன்று திரள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய 23 வயதுடைய ஒரு இளைஞன் எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பாக அந்த சமூக கடமையை உணர்ந்தவனாக இருக்கிறான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மண்டபத்தில் ஒரு 23 வயதுடைய ஒரு ஆண் அல்லது பெண் இருக்கிறார்கள் என்றால் நான் பார்க்கின்றேன் இல்லை, அது குறைந்த ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆகவே இந்த 23 கடந்த 38 ஆண்டுகளுக்கு முன்பாக 23 வயதிலே ஒரு பல்கலைக்கழக மருத்துவ மாணவன் இந்த போராட்ட தளத்திலே இறங்கி அகிம்சை ரீதியாக இந்த போராட்டத்தை வெற்றி பெறுவதற்காக உயிர் நீத்திருக்கிறார் என்பது நாம் அறிந்த உண்மையாகும். குறிப்பாக இந்த தியாக திலீபன் அவர்கள் முதலாம் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் அவர்கள் அந்த நாள் நீர் அருந்தாமல் உணவருந்தாமல் இருந்த சூழ்நிலையில் தண்ணீர் இல்லாமல் அந்த உதடுகள் வெடிக்கின்றது. நான்காம் நாள் அவர் சிறுநீரகம் அழிக்க முடியாமல் அவதிப்படுகின்றார். அந்த இடங்களில் இந்த எங்கட வைத்தியர்கள் அதற்காக உதவ முன்வருகிறார்கள். திலீபன் அவர்கள் அதை மறுக்கிறார். ஐந்தாம் நாள் அவர் எழுந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் உடல்நிலை பலவீனம் அடைகிறது. ஏழாம் நாள் அவர் பேச முடியாமல் தவிக்கிறார். இந்த காலகட்டத்தில் ஜால்கோட்டையிலே இருந்த இந்திய இராணுவத்தின் கேர்னல் அவர்கள் வருகை தருகின்றார். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் மேலிடத்தில் கதைத்து நாங்கள் உங்களுக்கான பதிலை கூறுகின்றோம் என்று சொல்லுகின்றார். ஆனால் அந்த இடத்தில் திட்ட தெளிவாக தியாக திலீபன் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னால் முன்வைக்கப்பட்ட இந்த 5 வகையான கோரிக்கைகளும் எழுத்து மூலமாக இந்திய அரசாங்கத்தினால் கைச்சாத்திடப்பட்டு வழங்கப்படுகிற பட்சத்தில் மாத்திரமே நான் இந்த உண்ணாவிரத்தை கைவிட முடியும். எந்த பேச்சு முறையிலையும் இது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற வார்த்தையை அவை பிரயோகிக்கின்றார். அதே நேரம் இந்தியாவிலிருந்து பல வகையான ஊடகங்கள் யாழை நோக்கி நகர்கின்றது. அந்த இடத்திலேயும் அவர் திட்ட தெளிவாகவே இந்த 5 வகையான கோரிக்கையையும் அவர் முன்வைத்துக் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இறுதியாக நாங்கள் அனைவரும், எனக்கும் அந்த டைமிலே 12 வயது, நானும் எதிர்பார்க்கின்றேன் இந்திய அரசாங்கம் இந்த இவர் வைத்த அந்த 5 வகையான கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார்கள், அவர் உயிர் தப்புவார்.
ஆனால் நாங்கள் இந்த 26ஆம் தேதி நான் சம்பூர் பிரதேசத்தில் இருக்கின்ற தமிழ் பிரதேசத்தில் வாழ்ந்தவர் என்ற அடிப்படையில் அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் ஒன்று நிலவுகிறது. தியாக திலீபன் உயிர் நீத்து விட்டார். அந்த இடத்திலே உண்மையிலே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்கள் தங்கள் கண்ணீரை மல்கி இவருக்கான காணிக்கையை செலுத்துகிறார்கள். அதே நேரம் இந்திய இராணுவத்தின் மீதும் இந்திய அரசின் மீதும் கடும் கொடுமையான கோபத்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை நான் என் கண் முன்னால் பார்த்திருந்தேன். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் நாங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இங்கே வந்திருக்கின்ற நான் உட்பட நீங்கள் இந்த தமிழ் தேசியத்தில் பற்றுள்ளவர்கள், இந்த தியாக தீபன் அந்த உண்ணாவிரதத்தின் மகத்துவம் தொடர்பாக உணர்ந்தவர்கள். ஆகவே நாங்கள் இரண்டாம் நிலை தலைமைத்துவத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அல்ல இங்கே இருக்கக்கூடிய அறிவாளிகள் அல்ல இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இரண்டாம் முறை தலைமைத்துவத்துக்கு இவ்வாறான தியாக திலீபம் அவர்களின் அந்த அகிம்சை வழி போராட்டம் தொடக்கம் எமது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த இன அழிப்புக்கு நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தற்பொழுது ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கம் கொலைக்கின்ற நாய்க்கு ஒரு பான்துண்டை வீசுவது போல் வீசிக்கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் சில விடயங்கள். ஆகவே நாங்கள் கடந்த நல்லாட்சி காலத்தை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஆட்சிக்கு வந்த டைமிலேயும் இவ்வாறான ஒரு இடைவெளி எங்களுக்கு கிடைச்சது. ஆனால் உள்ளுக்குள்ளே எங்கட உணர்வுகள், எங்கட இன அடையாளங்கள் அழிக்கப்பட்ட வரலாறுகளை நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே இந்த என்பிபி அரசாங்கம் அதே ஒரு வகையில் ஒரு தந்திரோபாய ரீதியான தனது நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றது என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது என்பதை இந்த இடத்தில் உங்களை ஆணித்தரமாக கூறுகின்றேன். ஆகவே இந்த அரசாங்கம் பிள்ளையை தொட்டிலேயே மாட்டி பிள்ளையை நுள்ளுகின்ற சம்பவத்தை செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. ஒரு அஜெண்டாவின் கீழ் இந்த அரசாங்கம் தனது பணிகளை மிகவும் சிறப்பாக செய்கின்றது. இப்ப ஜெனீவாவுக்கு செல்லுகின்ற வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் இப்ப இலங்கையில இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் அல்லது போர்க்குற்றங்கள் தொடர்பாக உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் முயற்சிக்கின்றோம், அதுக்கு சர்வதேசம் உதவ வேண்டும் என்று அந்த இடத்தில் கோக்கரிக்கின்றார். ஆனால் இந்த நேற்று முன்தினம் அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற ஐக்கிய நாடு சபையின் பொதுச்சபையில் ஜனாதிபதி அவர்கள் ஊழல் தொடர்பான விடயங்களை மாத்திரம் ஒரு மேலோங்கிய ஒரு குரல் ஒலித்ததை பார்க்கின்றோம். இலங்கை வடகிழக்கு மக்கள் சார்பாக தமிழ் மக்கள் எந்த 1% கூட அவர் கலந்துரையாடவில்லை, தனது பேச்சிலே அந்த விடயத்தை உள்ளிருக்கவில்லை. ஆகவே நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர்கள் எங்களை வடக்கு கிழக்கு என்றதை தாண்டி நாம் அனைவரும் இலங்கையர்கள் என்ற ஒரு புள்ளிக்கு கொண்டு வர விரும்புகிறார்கள். பிறப்பில் நாங்கள் இலங்கையர்கள், ஆனால் எங்களுக்கு வடகிழக்கிலே இருக்கின்ற எங்களுக்கு ஒரு வித்தியாசமான விசேடமான பண்புகள், கலாச்சாரங்கள், விழுமியங்கள் இருக்கிறது. அதை நாங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு மீண்டும் இரண்டாம் நிலை தலைமைத்துவத்துக்கான வாய்ப்புகளை நாங்கள் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய முதலாவது தலைமைத்துவம் மறைகின்ற சந்தர்ப்பத்தில் அதை எடுத்து செல்லக்கூடிய அந்த அடுத்த இரண்டாம் நிலை சமூகத்தை நாங்கள் உருவாக்க வேண்டிய கடமை எனக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த தியாக திலீப் அவர்களின் இந்த 12வது இறுதி நாளிலே நாங்கள் அனைவரும் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனக்கு பிறகு இவ்வாறான போராட்டங்களை முன்னெடுப்பதற்காக நாங்கள் தலா ஒருத்தரும் 5 பேரை நாங்கள் உருவாக்கி செல்வோம் என்ற ஒரு சத்திய பிரமாணத்தை நீங்கள் இந்த இடத்தில் எடுத்துக்கொள்வீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கின அந்த ஏற்பாட்டு குழுவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.